Hi friends, welcome back to our channel. So நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றது தான் ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம அதுக்குண்டான வழிகளை தான் நம்ம சரிவர ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ இந்த ஒரு ஜூஸை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டாக்டர்கிட்டே போக வேண்டியதில்லை. ஸோ மோஸ்ட்லி எதுக்கு எடுத்தாலும் டாக்டர்கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும், நல்லா நம்ம ஆக்டிவாக இருக்கலாம். டேப்லெட் அதிகமாக அளவு எடுத்துக்கிறதும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹெல்த்தியான ஜூஸை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம ஆப்பிள் எடுத்திருக்கோம், பேரிச்சை பழம். ஃபர்ஸ்ட் நம்ம பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். கத்தியால் சென்டராக ஒரு கோடு போட்டிங்கன்னா போதும், ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் சீட்ஸ் இல்லாமல் பழமாக வாங்கினீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். ஆப்பிளும் பாருங்கள், தோலெல்லாம் சீவி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையின் அளவு வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆப்பிள், பேரிச்சம்பழம் இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கப் அளவு பால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான நம்ம ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ். ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அந்த கியூஆர்சிட்டின் என்ற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ஆக்சிஜன் எடுத்து செல்லக்கூடிய அந்த செல்களை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் நல்லா சீராக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம இந்த ஜூஸில் பாலும் ஆட் பண்ணியிருக்கோம். பால்லையும் கால்சியம் சத்துக்கள் இருக்குது. பேரிச்சம் பழத்துலேயும் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதம், கால்சியம் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சி இருக்குது, vitamin B one, B twelve இது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேரிச்சம்பழத்தில் நியாசின் என்ற எண்ணெய் சத்துக்களும் இருக்குது. ஸோ அதிக அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது இந்த ஒரே ஒரு ஜூஸ். ஸோ நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கணும், க்ளோவாக இருக்கணும் அப்படின்றது எல்லாரோடைய ஆசையாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த ஒரே ஒரு ஜூஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸில் நம்ம சுகரை ஆட் பண்ணல, பேரிச்சம்பழம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே அறியலாம். ஸோ நீங்களும் இந்த ஜூஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.